ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பரமேஸ்வரி மேடம் அவங்களோட ஃபர்ஸ்ட் டே கிளாஸ் தான். ஃபர்ஸ்ட் டே என்னன்னா, பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம அவங்கள உருட்ட வைக்கலாம், சரியா? 1 ஹவர் உருட்டுற கிளாஸு. மேம் உருட்டி காமி, இறங்கிட்டு உருட்டி காமி ஒரு தடவை. கையை பிடிச்சிக்கோ, நேரம் பிடிச்சிக்கோங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி தான் உருட்டணும். நடக்கும்போது கால் வந்து ஸ்கூட்டியில் இடிச்சுக்காம நடக்கணும், சரியா? மேம் வந்து இன்ஜினியர். அப்போ அவங்க மேம் வீடு வந்து பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ அவங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப பக்கம்தான். எங்களோட இடத்துலன்னா பழகுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரீயாக யாரோட டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஒரு பெரிய ரோடு, ஆனால் அப்பப்போ வண்டி வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அதை பற்றி நம்ம பிரச்சனை, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே போதும். அப்போ ஃபஸ்ட்டே இப்படி தான் பண்ணணும். வீட்டை ஸ்கூட்டி கற்றுக்கிறதா இருந்தால் முதல்ல பேசிக் ஒரு ஸ்கூட்டியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குல்ல எல்லாமே அவங்களுக்கு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் உருட்டுற கிளாஸு. மேம்க்கு நல்லாவே சைக்கிள் தெரியும், இன்ஜினியர் தான் அவங்க, சைக்கிள் நல்லா ஓட்டுறாங்க. ஆனால் ரொம்ப நாளாக சைக்கிளை ஓட்டலை, சரியா? அப்போ நம்ம அவங்களுக்கு உருட்டுற கிளாஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உட்காந்து உருட்டுறது, அதுக்கப்புறம் ஸ்கூட்டி உள்ளே நின்றுட்டு உருட்டுறது, அதுக்கப்புறம் ரைசிங் க்ளோசிங் பண்ணலாம், சரியா? ஓகே. இது மாதிரி உங்களுக்கு எதுவும் கிளாஸ் நாங்கள் உங்கள் வீட்டில் லொக்கேஷனில் வந்து பண்ணுற ஆப்ஷன்ஸே எங்கிட்ட இருக்குது. சிவகாசி ஃபுல்லாக என்னோட ஆஃபீஸ்லேருந்து 5 கிலோமீட்டர் அந்த சரௌண்டிங்கில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சில பேருக்கு அவங்க வீட்டு பக்கத்தில் இடம் நல்ல வசதியாகவே இருக்கும். அந்த அளவு இவ்வளோ பெரிய ரோடு ஒன்றும் தேவையில்லை. இருந்தாலும் நம்ம ஓரளவு அப்பப்போ வண்டி வந்தால் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலை டயத்தில் கற்றுக்கணும். ஒரு ஸ்கூட்டி பழகிறதா இருந்தால் உங்களுக்கு காலை டைம் தான் ரொம்ப பெட்டர் ஆப்ஷன். பகலில் வெயில் வந்துச்சுன்னா சீக்கிரமே டயர்ட் ஆகிருவீங்க. இந்த ஃபஸ்ட்டு 1 வீக் கிளாஸ் எல்லாம் நீங்கள் பகலில் பண்ணுறது இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்போ காலையில் கொஞ்சம் அந்த ஃபயர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தூக்கமே வராது, சரியா? ஸ்கூட்டி கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துட்டாலே உங்களுக்கு தூக்கம் வராது. ஆமாம், அதான் இதோட ஒரு என்ன. இவங்க சீக்கிரமாகவே கற்றுக்குவாங்க. மேம் சூப்பராக சைக்கிள் தெரியும். நேற்று ஓட்டி காமிச்சாங்க சைக்கிள். நாங்கள் சைக்கிள் தெரியும்னு வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் ஒரு தடவை சைக்கிள் வேற கொடுக்குறோம், ஓட்டி காமிப்பாங்க. சில பேருக்கு நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு சைக்கிள் ஓட்டி, ஒரு தடவை ஓட்டுற ஆப்ஷன், அதுக்கும் நாங்கள் ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கோம். சைக்கிள் இருக்குது, சின்னதாக லேடிஸ் சைக்கிள் ஒன்று வச்சுருக்கோம். எல்லாருமே ஓட்டிக்கலாம், ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே அந்த சைக்கிளை ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேம் திருப்புங்க, மேம் மேம் பிரேக் பிடிச்சி திருப்புங்க, இண்டிகேஷன் போட்டு அப்படியே திருப்புங்க.
மேம் தனியாகவே ஹேண்டில் பண்ணுறாங்க. இதுதான் நமக்கு முதல்ல ஒரு ஸ்கூட்டி கற்றுக்கணுன்னா என்ன தேவைன்னா தனியாக ஹேண்டில் பண்ணணும் ஒரு ஸ்கூட்டியை, யாரோட துணையும் இருக்கக்கூடாது. அதான் எங்களோட டார்கெட்டே அதுதான். ஒரு நபரை தனியாக வண்டி ஓட்ட வைக்கணும். மேம் உட்காந்து உருட்டி பார்க்குறீங்களா? பிரேக் பிடிச்சிக்கோங்க. உள்ள வாங்க. உள்ள உட்காந்து உருட்டலாம், இல்லை நின்றுட்டு கூட உருட்டலாம், உங்கள் சாய்ஸ் தான். ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்கள் லொகேஷனில் எதுவும் கிளாஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட நம்பர், ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆல் இந்தியா எனக்கு தமிழ் அண்ட் மலையாளம் லாங்குவேஜ் நல்லாவே தெரியும், இங்கிலீஷ் கொஞ்சம் தெரியும். அப்போ இந்தியா ஃபுல்லாக எனக்கு லாங்குவேஜ் பிரச்சனையே தவிர லொக்கேஷன் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆல் இந்தியா எங்கேனாலும் நான் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு வேணாலும் சரி, லேடி ஜென்ட்ஸ் ஏஜ் ஒரு மேட்டரே கிடையாது. இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அப்புறம் அவங்களுக்கு டைமிங் பார்த்துக்கோங்க. டைம் இருக்கணும், இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், டைம் இருக்கணும். அப்புறம் சொல்லிட்டேன், தூரம் ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆல் இந்தியா எங்கேனாலும் நாங்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். ஃபீஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் என்னோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், அதிலே பார்த்துக்கோங்க. யூடியூப்லேயே கொடுத்துருப்பேன், ஃபேஸ்புக்லேயே நாங்கள் வெங்கடேஷ் கொல்லம் அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கும், அந்த ஐடியில நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? Okay friends, bye.